வணக்கம் மக்களே, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசலான் இருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏமாற்றம். அதாவது நம்ம தெரிஞ்சே ஏமாறுவோம். பக்கத்து வீட்டுக்காரங்க வண்டி சீட்டு போட்டிருக்காங்க, தீபாவளிக்கு வாங்குறாங்க நிறையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போடுவோம். அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, ஃபஸ்ட்டு வருஷம் நமக்கு வந்து எல்லாம் கொடுத்துருவானுங்க. சேலை கொடுப்பானுங்க, அண்டா கொடுப்பானுங்க, குண்டா. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஓகேவா? நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வயசு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30 வயசு இருக்கும். 30 வயசு இருக்கப்ப, சரி எல்லோரும் சீட்டு போடுறாங்களே நம்மளும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்ககிட்ட சீட்டு போட்டோம். ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்திங்கன்னா சகலமும் அண்டா, சேலை, பிரியாணி அரிசி எல்லாம் கொடுத்துட்டான். ஒரு சீட்டு போட்டேன். ஒரு சீட்டு போட்டோன்னே எல்லாம் வந்துச்சா? அப்போ ஆசை யாரை விட்டது? அடுத்த வருஷம் என்ன பண்ணேன், 2 சீட்டாக போடலாம், நம்ம 2 அண்டா வாங்கலாம் இல்லையா அப்படின்னு நினச்சி 2 சீட்டு போட்டேன். 2 சீட்டு போட்டால் என்னாச்சு, வந்து கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. கடைசி நேரத்தில் தீபாவளி நேரத்தில் வந்து சொல்கிறான், இப்போ கொடுக்க முடியாது என்னால், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், தீபாவளி முடிஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா. சரி கொடுப்பான்னு பார்த்தா கொடுக்கல, எஸ்கேப் ஆக பார்த்தான். அவர் நாங்கள் என்ன பண்ணோம், வீட்டில் போய் சண்டை போட்டு அது பாதி தான் வாங்க முடிஞ்சிச்சு அவன்கிட்டருந்து. அப்போது ஏமாந்துட்டோமா? ஏமாந்தா அதோடு போகுதுங்கிறீங்களா? திருப்பி கொஞ்ச நாள் கழித்து திருப்பி அந்த ஆசை வந்துருச்சு. நம்ம அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் தானே இருக்கான், நம்பிக்கையாக இருப்பான், கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டுக்கு 2 சீட்டு போட்டான். 2 சீட்டு போட்டால் அவனும் என்ன பண்ணான், வாரம் தவறாமல் வசூலுக்கு வந்துடுவான். கரெக்டாக எடுத்து எடுத்து காசை கொடுத்துருவோம். தீபாவளி நெருங்குறப்ப பார்த்தா ஆள் வரலை. என்னையா வரலை அப்படின்னு பார்த்தா எங்கள் அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தான். போனோம், போய் கேட்டால், தர்றேங்க, ஒரு இடத்துல கொடுத்துருந்த காசு வரலை, வந்தோன்னே கொண்டு வந்து கொடுத்துறேங்கன்னு சொல்லிட்டு வந்து என்ன செய்வான், ஒரு சீட்டு காசு கொடுத்தான். சரி வாங்கிட்டு இன்னொரு சீட்டு அவன்கிட்ட கலெக்ஷன் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அலைய வேண்டியதாக இருந்துச்சு. அவன் எப்படி அலைஞ்சு நம்மகிட்ட காசு வாங்கினானோ அதே மாதிரி அலைய வேண்டிய கடைசியில் அதில் ஒரு பாதி காசு போயிடுச்சுங்க. இப்படி ஏமாந்து அது அதோடு முடிஞ்சிச்சுங்கிறீங்களா? இன்னொரு ட்ரிப்பு என்ன பண்ணிவிட்டு இன்னொரு ட்ரிப்பு சீட்டு போட்டு அவன் நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா கேட்குற பொருளெல்லாம் கொடுக்குறான். குக்கர் கேட்டால் கொண்டு வந்து கொடுப்பான், ஹாட் பாக்ஸ் கேட்டால், கட்டில் கேட்டால் எல்லாம் கொடுத்தான். சரின்னு சொல்லிட்டு போடக்கூடாதுன்னு தான் மனசு சொல்லிச்சு. இருந்தாலும் சரி நியாயமாக கொடுக்குறான்ல, சரி நம்மளும் சீட்டு போடுவோம்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போட்டால் அவன் என்ன பண்ணான், ஃபஸ்ட்டு வருஷம் சகலமும் கொடுத்தாங்க. அடுத்த வருஷமும் இதேமாதிரி. ரெண்டாவது வருஷம் என்ன பண்ணிடுவானுங்க, ஏப்பம் போட்டு போயிடுவானுங்க. மொத்தமாக ஆளுங்க நிறைய சேர்றாங்கல்ல, அப்படிங்கிறப்ப அவனுங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு அமௌண்ட்டை கலெக்ஷன் பண்ணிவிட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுறானுங்க. இப்படியே ஏமாந்து ஏமாந்து இதெல்லாம் போய் தொலையுது. ஒரு இடத்துலனாச்சும் போடுவோம் அப்படி நினச்சி ஒரு இடத்துல கொண்டு போய் காசை போட்டால் 2 சீட்டு, ஒரு சீட்டு தான் கட்டணும். ஃபஸ்ட்டு போய் தேடி தேடி பார்த்து ஒரு இடம் வாங்கிடலாம், நம்ம வாடகை வீட்டிலேயே குடியிருக்கோமேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டாங்க. ஒரு சீட்டு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கப்ப எங்கள் அக்கா பொண்ணு வந்து, சித்தி நான் ஒரு சீட்டு போடுறேன் சித்தி. சரி அவள் போடுறாள், அவளுக்கு சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டோன்னே இன்னும் நமக்கு ஆசை, சரி இன்னொரு சீட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சீட்டும் போட்டேன். கடைசியில் 5 வருஷம் அந்த சீட்டை கட்டி கட்டி இடம் கொடுங்க இடம் கொடுங்க அப்படின்னு சொன்னால் கேட்குறப்ப அப்ரூவ்டு ஆகலை, அப்ரூவ்டுக்கு எங்கள் இடத்தோட டபுள் மடங்கு காசு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணானுங்க. அதுவும் 5 வருஷம் கட்டி 7 வருஷமாக அவன்கிட்ட காசுக்கு அலைஞ்சா அப்ரூவ்டு ஆகலை, அதனால் காசு தர முடியாது, உங்களுக்கு வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக காசு தரேன்னு சொல்லி நமக்கு அவன் 1000 2000 இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படின்னா பாருங்கள், இப்படி போகுது. ஏமாந்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா என் ராசி மேச ராசி. நான் தயவு செய்து சொல்கிறேன், மேசராசிக்காரங்களை எங்கேயும் சீட்டு போடாதீங்க. காசுகளை குழியை தோண்டி கூட புதைச்சி வைங்க, வேணுங்கிறத வாங்கிக்கோங்க காசு இருந்தால். அதனால் மேச ராசிக்காரங்க எங்கே சீட்டு போட்டாலும் கைக்கு வராது, புரியுதுங்களா? நான் நிறைய பார்த்துட்டேன் ஜோசியத்தில், அதே மாதிரி தான் நடக்குது. அதனால் நீங்கள் வந்து சுதாரிப்பாக இருந்துக்கங்க, சீட்டே போடாதீங்க. எவங்கிட்டீங்க எல்லாமே ஏமாத்துக்காரனுங்க. இப்போ நான் ஒருத்தர் மட்டும் சீட்டு போட்டிருக்க மாட்டேன், என்ன மாதிரி நிறைய பேர் ஏமாந்து போட்டிருப்பாங்க. அந்த காசெல்லாம் அவன் கலெக்ஷன் பண்ணி அவன் ஒரு இடத்த வாங்கி அவன் செட்டில் ஆயிடுவான். ஆனால் நமக்கு கொடுக்கறதுக்கு என்னமோ நமக்கு அவன் பிச்சை போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து, ஐயோ பெரிய கஷ்டங்க வாழ்க்கையில். இப்போ 58 வயசாகுது, இது வரைக்கும் நான் சீட்டு போட்டு சீட்டு போட்டு ஏமாந்தது தான் மிச்சம். அதனால் தயவு செய்து என்ன மாதிரி யாரும் சீட்டு போடாதீங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கு தான் நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் சுதாரிப்பாருங்க. அடுத்தவன் பொழைக்கிறதுக்கு நம்ம வந்து பொழுதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம காசை நம்மளே சேர்த்து தேவைப்படுறப்ப வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.